தள்ளி கொண்டிருக்கிறேன் பாருங்க. இந்த பாலம் வெளியில வேறு நிற்கிறவர் வந்து கொமான் கொடுக்க இதுகளுக்கு அப்படியே அங்கே போயிடும் பாருங்க. எவ்வளோ அழகான பாலம் உண்டு. அன்பு tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு எங்கே நீங்கள் சொல்லினா, இன்றைக்கும் வந்து கண்டாவளை பாலத்தில் நிற்கிறேன் வந்து, அதாவது கண்டாவளை கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கிற கண்டாவளை பாலம், அதாவது இந்த புளியம்பொங்கனை பக்கத்தில் இருக்கின்ற பாலத்தில் நிற்கிறேன் வந்து. இந்த பாலம் வந்து இன்றைக்கு தான் வந்து இராணுவத்தினர் வந்து, இந்திய இராணுவத்தினர் வந்து மிகவும் சிறப்பாகவும் மிகவும் ஒரு விறுவிறுப்பாகவும் வந்து இந்த பாலத்தை வந்து போட்டு கொண்டிருக்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதுவரை நாளும் வந்து சில சில பணிகளை வந்து செய்தவர்கள் வந்து இன்றைக்கு முழுமையாக வந்து இந்த பாலத்தை போடுற பணியில இறங்கியிருக்கிறோம். உண்மையிலே இந்த பாலம் வந்து வெளியில வருவதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதில் பின்னுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், பாலத்தை போட்டு தள்ளி கொண்டிருக்கணும். இதே போல வந்து பாலத்தை போட்டு இழுத்து இங்கே போடுறதுக்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கு. அதே நேரத்தில் வந்து இதுல வந்து முன்னுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடத்துலையும் வந்து இந்த கான்கிரீட் போடுறதுக்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கு. இன்றைக்கு இந்த இடத்துல வந்து எப்படியான சூழ்நிலை இருக்குது, இந்த பாலம் முழுமை அடையுமா அடையாதன்ற விடயங்களை பகிர்ந்து கொள்ள போறேன். வேறொரு முதல் முதலாக எனது காணொலியை பார்ப்பதால் தான் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி காணொலியை பாருங்கள். வாருங்கள், காணொலிக்கு போகலாம். இதில் முன்னுக்கு பாருங்கள் மக்களே, இதில் முன்னுக்கு பாருங்கள். இப்போ அந்த இன்றைக்கு வந்து பாலம் போடுற பணிகளை வந்து தீவிரப்படுத்திட்டோம். இன்றைக்கு வந்து ஒரு பகுதி பாலத்தை வந்து போட்டு கொண்டிருக்க நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் வந்து இந்திய இராணுவத்தினர், srilanka இராணுவத்தினர் எல்லாரும் சேர்ந்து தான் இந்த பாலத்தை போட்டு கொண்டிருக்கிறோம். பெரும்பாலும் வந்து இந்தியாவிலிருந்து கொண்டு வரப்பட்ட இந்த பாலத்துக்கான உபகரணங்களை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. மிகவும் தீவிரமாக வந்து ஒரு பகுதி பாலத்தை வந்து கொழுவி கொண்டிருக்கிறோம் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. நீங்கள் முன்னே பாருங்கள் அப்படியே. இதில் முன்னே பார்த்தீங்கன்னா பாருங்கள், அதில் முன்னுக்கு பாலங்கள்லாம் கொழுவி கொண்டு நிற்கணும் பாருங்கள். மற்றது அந்த இப்போ வந்து அந்த மஞ்சள் இது வந்து அறந்துட்டு தான் அதனால் வந்து நீலத்தை இப்போ கொண்டு வந்து வச்சுருக்கேன், நீல கிரைன் வச்சுருக்கேன் பாருங்கள். முன்னுக்கு அப்படியே கீழே இறங்கி போவோம். மற்றது இப்போ தான் வந்து மழை பெய்த விட்டுருக்குது, பயங்கர நனைஞ்சு போனஞ்சு பாருங்க. ஒன்றுக்கு ரெண்டு ஜாக்கெட் போட்டிருக்குது, அப்படி இருந்தும் எல்லாம் நனைஞ்சு போச்சுது. அவங்களும் கஷ்டப்படுறாங்க, நாங்களும் கஷ்டப்படுறோம். ஆனால் நீங்கள் வந்து பண்ணுற கொமெண்ட்டுகள் இருக்குல்ல, அதை விட கஷ்டமாக இருக்குது. இருந்தாலும் அது உங்களோட உரிமை, இது எங்களுடைய உரிமை, நாங்கள் அதை செய்து கொண்டிருக்கிறோம். அப்படியே நேரம் முன்னே பாருங்கள். இங்கே பாருங்கள், இப்போ மழை பெய்த மழைக்கு பாருங்கள் இவ்வளோ தண்ணி வந்துட்டுது பாருங்கள். அப்படியே வேலையில் தொடங்கி நடந்து கொண்டிருக்கு பாருங்கள். முன்னுக்கு பாருங்கள், இது இப்போ தூக்க போயினா பாருங்கள் எவ்வளோ கஷ்டப்படினமெண்டு பாருங்கள். அதை தூக்கி அங்கே அப்படியே அதில் கொழுவினோம் பாருங்க. இந்த பாருங்கள், இதில் இப்போ கொழுவ போயிடும் இதை பாருங்கள். இப்போ இவ்வளோத்துக்கு கொழு இருக்கு முன்னுக்கு. மற்ற ஃபுல்லாகவே இரும்பு பாருங்கள், எவ்வளோ கஷ்டப்படினோம் வந்து. பாருங்க, அதுக்குள்ளே கொழுவ போயிடும் பாருங்க. இந்த பாருங்க, அதுக்குள்ளே கொழுவிட்டுனா பாருங்க. நேற்று ஒரு இது போட்டோன்னு நெருப்பு எடுக்கன்னு சொல்லி சொல்லி போட எல்லாம் சத்தம் போட்டவங்க பாருங்க. இன்றைக்கு நெருப்பு எடுத்து தான் இருக்கிறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு. அப்படி இதில் முன்னுக்கு பாருங்க, முன்னுக்கு இவ்வளவும் போட்டுட்டேன் பாருங்க. அங்கால இவ்வளவும் போட்டாச்சு. இது போட்டு இப்படியே தள்ள வேண்டியதானே நீ பாருங்க. பாருங்க, இவ்வளவும் போட்டிருக்கிறேன் பாருங்க முன்னுக்கு. இங்கே இவ்வளோ போட்டிருக்கிறேன் பார்த்தீங்களா? இந்த இதெல்லாம் அந்த பாருங்க வெப்பன்ஸ்கள் மாதிரி எல்லாம் நீட்டி கொண்டு நிற்கிது. இப்படியே பாலம் அப்படி அங்கே பிடிச்ச இழுக்க, அப்படி அந்த இதில் பிடிச்ச இழுக்க அப்படியே அங்கே போயிடும் பாருங்க. எவ்வளோ அழகான பாலம் உண்டு. கிட்டத்தட்ட 2 வாகனங்கள் போயிட்டு வரக்கூடிய மாதிரி தான் பாலம் போட்டிருக்கணும் அதில் முன்னுக்கு. இல்லை பாருங்க, மேலே இந்த ஃபோட்டோ எடுத்து நிற்கிறேன் பாருங்க. வந்து இந்தியாவோட கொமாண்டரை பார்த்தீங்களா? மீசக்கார கொமாண்டரை அதான் வேலையில் நிற்கிறேன் பாருங்க. மீசக்கார கொமாண்டர் இந்த இங்கால சைட்டு கொண்டு வரணும். பயங்கர கஷ்டம் பாருங்க. நடுவுக்குள்ளேயும் வந்து இந்த கம்பியெல்லாம் கீழே ஜாயின் பண்ணினேன் பாருங்க. எல்லாமே ஃபிட்டிங் தானே, ஃபுல்லாகவே வந்து ஃபிட் பண்ணி கொண்டு தான் இருக்கிறேன்.
பாருங்க, இஞ்சால பகுதி வந்து மீசக்காரர் கொமாண்டில் தான் நடக்குது பாருங்க. இஞ்சால ஃபுல்லாகவே பாருங்க, எப்படி சத்தம் போட்டுக்கொண்டு வேலை செய்யணுமெண்டா யோசிச்சு பாருங்க. சண்டை களங்களில் இப்படி இருப்பினமெண்டு பாருங்க. இப்போ வந்து srilanka ஆமியும் வந்து தூக்கி கொண்டு கொடுக்கணும் பார்த்தீங்களா. இதில் முன்னுக்கு அவர்களை கொண்டு கொடுக்க வந்து இவங்க வந்து வேலை செய்ய வேண்டியிருக்கணும் இந்திய ஆமி. பாருங்க, மற்ற பக்கத்தை கொண்டு போயினோம். என்னங்க இல்லை என்னது
நாங்கள் வேலை டிஸ்டர்பன்ஸ்.
என்ன இதில் நிற்கிறதோ இல்லாட்டி எடுக்கிறதோ? அப்படியே உங்களுக்கு அங்கால கொண்டு காட்டுறோம், அங்கால என்ன நடக்குதுன்றதை பாருங்கள். நேற்று பெய்த மழையால் பாருங்கள், இவ்வளோ தண்ணி இப்போ ஓடி வருதுண்டு. இப்போவும் மழை பெய்தது, அந்த மழையெல்லாம் சேர்த்து அடிக்குது பாருங்கள், இப்படி அடியண்டு. அந்த பகுதிக்குள்ள வந்து வேலை செய்து கொண்டிருக்கணும் பாருங்கள். ஒரு பகுதி முடிஞ்சிட்டு இப்போ இது வரைக்கும் பாலத்தை வந்து உயர்த்தி இருக்கணும். பார்க்குற மாதிரி இருக்குது பாருங்க. பாருங்கள், அந்த பாலத்தை போட்டு வந்து இவ்வளவுக்கு இப்போ கொண்டு வந்துட்டேன் பாருங்க. அதில் முன்னுக்கு இந்த பாருங்க, இப்போ இந்த மஞ்சள் கிரேனாக இருந்து இப்போ நீலம் எடுத்திருக்கணும். இப்போ அதில் தான் வந்து இதை உருக்கி போட்டு உருக்கி கொண்டிருக்கணும். இப்போ இது உருக்கி ஃபுல்லாக இங்கே அதை போட்டது பிறகு சீமந்தை கொட்டிக்கணும். சீமந்தை கொட்டி கொங்கிரீட்லாம் போட்டது பிறகு தான் இந்த பாலத்தை இந்த கிரெயினில் பிடிச்சி இப்படி இதில் இழுக்க இப்போ பாலம் இஞ்சால பேரும். அப்படி ஒரு தொழில்நுட்பத்தில் வந்து இதை செய்து கொண்டிருக்கணும். இதில் பாருங்கள், இப்போ அங்கே பாலத்தை போட்டு போட்டு இங்கே தள்ளினோம். இப்போ இதில் வந்து இடையில வந்து சில வேலைகள் வந்து செய்து கொண்டிருக்கணும் பாருங்கள். இவ்வளோ ஒரு மிகவும் ஒரு சிறப்பான ஒரு பாலமாக இருக்குது பாருங்கள். இப்படி வந்து போய் இருக்குது பாலம்.
இந்த தள்ளுறாங்க பாருங்க, பாலம் வருது அப்படியே. இந்த தள்ளி கொண்டு இருக்கிறேன் பாருங்க. இந்த பாலம் வெளியில வருது பாருங்க அப்படியே. அங்கே போட்டு இங்கே தள்ளி கொண்டு இருக்கிறோம். இந்த பாருங்க, பாலத்தை போட்டு இங்கே தள்ளுறாங்களே. அதில் பாருங்க, அந்த அதில் முன்னுக்கு நிற்கிறவர் வந்து கொமான் கொடுக்க தள்ளுறாங்க பாருங்க. எவ்வளோ சத்தம் போட்டு கத்தி கொண்டு தள்ளி நம்ம பாலத்தை. இதில் பாருங்க, சீக்கி ஆமியோடு நிற்கிறார் மேலே. இப்போ இந்த சைட்டுக்கு வந்து போட்டுக்க நிற்கிறேன் பாருங்க முன்னுக்கு.